அதிமுக எந்த காலத்திலும் மதவாத சக்திகளுக்கு இடம் கொடுக்காமல் இருந்த ஒரு பேரியக்கம். அந்த இயக்கம் வலிமை இழந்துவிடக் கூடாது, பிஜேபியோடு சேர்ந்து கரைந்து விடக்கூடாது.
ம்.
அவர்கள் கண்டிப்பாக கரைந்து போக செய்வார்கள். இதிலே குதிரை ஏறி சவாரி செய்து அவர்களை அழிப்பதற்கான அத்தனை வேலையையும் பிஜேபி செய்வார்கள்.
சரி. சரி.
மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் ரெண்டாயிரத்தி ஒன்றில் திமுகவோட கூட்டணி வச்சு இதே பிஜேபியோட வந்து கூட்டணி வச்சு சட்டமன்ற உறுப்பினர்.
ம். ஆமா. ஆமா.
இது வரலாறு.
ம்.
மக்கள் அங்கீகரித்தால் நான் முதல்வர் தான், அது எந்த மாற்று கருத்து இல்லை. வடிவேல் சொல்வது போல நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் வண்டியில் ஏற இடத்துல நாங்க இல்லை. அரசியலமைப்பு சட்டத்தை ஒட்டுமொத்த ஒட்டுமொத்தமாக அழித்துழித்து விட்டு மனு சட்டத்தை கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய திட்டம் தீட்டுகிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த திட்ட சதிகாரர்களோடு அதிமுக கரைந்து விடக்கூடாது எங்களுக்கு இருக்கிற கவலை.
ஆ ஆ
திட்டங்களை கொடுத்து அதிலிருந்து நாம வந்து வாக்கு பெறுவது திட்டங்கள் மூலமா இல்ல இல்ல இருங்க ஒரே ஒரே இல்ல ஒரே நிமிஷம் நீங்க சொன்னீங்களா, அதாவது எங்களுக்கு இருக்கிற கவலை எல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டில் மிகப்பெரிய ஆபத்து.
ஆ ஆ எனக்கு ரொம்ப சந்தோஷம். இல்லை ஒரு சார் டூ மினிட்ஸ் டூ மினிட்ஸ் முடிச்சிடுறேன். இப்ப வெந்த புள்ள வேல் வச்ச வேல் பாய்ச்சுற மாதிரி Dravida model two point ஜீரோவுக்கு போயிட்டாரு.
ம். ம்.
அதனால மக்கள் இங்கே வந்து ஒரே ஒரு வெர்ஷன் தான் இனிமே, அதிமுக வெர்ஷன், அம்மா வெர்ஷன்.
ம். ம்.
மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் வந்து ஏங்க நாங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் தாங்க, அது மோடியோ அமித்ஷாவோ இங்கே நாங்கள் தான், இங்கே நாங்கள் தான்.
மோடி வெர்ஷன் இல்லையா? அமித்ஷா வெர்ஷன் இல்லையா? டபுள் இன்ஜின் சர்க்கார். இல்ல, அமித்ஷா தானே அறி அமித்ஷா தானே அறிவிச்சாரு உங்க கூட்டணியை. ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அஇஅதிமுகவினுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில துணை செயலாளர் மரியாதைக்குரிய திரு செந்தில்வேல் அவர்களும் மற்றும் விசிகாவினுடைய மண்டல செயலாளர் மரியாதைக்குரிய மன்னை இரா ரமணி அவர்களும் இணைந்திருக்கிறார்கள். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய தினம் நாம் விவாதிக்க இருக்கிற தலைப்பு dravida model two point O அமையும் என்ற ஒரு கருத்தை முதலமைச்சர் அவர்கள் கடந்த முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே அவர் குறிப்பிட்டிருந்தார். முதலாவதாக நான் திரு செந்தில்வேல் அவர்களிடமிருந்து துவங்கலான் இருக்கேன். Dravida model two point O இதை நாங்கள் வந்து லோடிங் ஆயிட்டு இருக்கு, அது அந்த வெர்ஷன் வரும். அந்த நாங்கள் இன்னும் சொல்ல போனால் நான் வந்து எங்கள் காரியகர்த்தாக்கள் மத்தியில் நாங்கள் இரநூத்தி இருபது கூட ஜெயிப்போம் அப்படின்ற அளவுக்கு நாங்கள் வந்து நான் சொல்லுவேன். அப்போ எங்கள் தொண்டர்கள் சொல்லுவாங்க இரநூத்தி இருபது என்ன தலைவர், இரநூத்தி முப்பத்தி நாலுன்னா கூட நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்ற அளவுக்கு எங்கள் தன்னம்பிக்கையோடு இருக்காங்க எங்கள் தொண்டர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னார். எப்படி பார்க்குறீங்க? அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்வீப் எடு எடுக்கக்கூடிய அளவுக்கு எப்படி ஒரு தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ஆறு, எப்படி அறு எழுபத்தி ஒன்று அது மாதிரியான ஒரு தேர்தல் தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் dravida model two point O அமைய இருக்கா? முதலமைச்சரோட கருத்தை எப்படி பார்க்குறேன்?
நீங்கள் திராவிட அரசியல் வரலாற்றை எடுத்துக்கிட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி என்பது தமிழக அரசியல் களத்திலே குழப்பங்கள் எப்போ ஏற்படுதோ, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிளவு எப்போ ஏற்படுதோ, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களுக்கு எப்போ குழப்பம் இருக்குதோ, அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் இது வரைக்கும் வெற்றி பெற்றிருக்காங்க. நீங்கள் வர அரசியல் வரலாறு புரட்டி பாட்டில் தெரியும்.
ம்
மரியாதைக்குரிய மறைந்த முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் இந்த இயக்கத்துக்கு அறிஞர் அண்ணாதுரை மூலமாக குறுக்கு வழியிலே வந்து அந்த இயக்கத்தை கைப்பற்றி கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலே ம பேரறிஞர் அண்ணாருடைய மறைவுக்கு பிறகு அறுபத்தொம்போதில் மறைவுக்கு பிறகு முதலமைச்சராக முடிசூட்டு கொண்டார்.
ம்
பின்னர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய தயவிலே மீண்டும் வந்து வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தார்.
ம் ம்
பிறகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கணக்கு கேட்டதனுடைய விளைவு திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட ஒரு பேர் இயக்கம் பிறந்தது. கட்சி ஆரம்பித்த உட ஒரு வருஷத்தில் ஆறு மாதத்திலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திண்டுக்கல் இடைத்தேர்தலில் மிகப்பெரிய ஒரு பாராளுமன்ற இடைத்தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றார்.
ம்
ஒட்டுமொத்த தமிழ் தமிழகம் திரண்டு அங்கே வேலை செய்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை அரியணை ஏற்றுவதற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தார்கள். எழுபத்தி ஏழிலே தேர்தல். அன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது வரை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மூன்று முறை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதுவரை திராவிட முன்னேற்றங்கள் ஆட்சி கட்டில் ஏறவே முடியவில்லை. இதுதான் வரலாறு.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏற்பட்ட பிளவின் காரணமாக ஒரு தற்காலிக வெற்றியை பெற்றார்கள்.
ம் அப்போ கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி நாடாளுமன்ற தேர்தலில் பெற்றாங்கல்ல.
நான் சொல்கிறேன் எப்படி வெற்றி பெற்றாங்க எண்பதுலேன்னு சொல்லிட்டு.
ம் ம்
பாராளுமன்ற தேர்தலில் அதுக்கு முன்னாடி தான் எமர்ஜென்சி, அதுக்கு முன்னாடி தான் மிசா சட்டம், இதையெல்லாம் எதிர்கொண்ட திமுக இதையெல்லாம் எதிர்கொண்ட திமுக எந்த மிசாவை வந்து தமிழ்நாட்டில் இந்தியாவில் எந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்களோ அந்த காங்கிரஸ் கட்சியுடைய கூட்டணி வச்சு
ம் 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 ம்
அந்த காங்கிரஸ் கட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பாராளுமன்ற தேர்தலில் இந்திரா காந்தி அம்மையார் வந்து பிரதமராகிற காரணத்துக்காக மக்கள் வாக்களித்தாங்க.
ம்
உடனே சட்டமன்ற தேர்தல் வருது.
ம்
ஆனால் அந்த கூட்டணியை ஏற்றுக்கொள்ளவில்லை. எப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் கூட்டணி ஆட்சிக்கு தயாராகலேருந்து எண்பது எலெக்ஷன் தான் உதாரணம்.
ம் ம்
அன்றைக்கு மரியாதைக்குரிய மறைந்த கருணாநிதி அவர்கள் எப்படி எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணாங்க?
ம் ம்
நூற்றி பதினேழு தொகுதி திமுக, நூற்றி பதினேழு தொகுதி காங்கிரஸ்.
நாடாளுமன்ற தேர்தலில் தொ தொகுதிக்கு உடன்பாடு செய்யும் பொழுது திமுக பெரும்பான்மையான இடங்கள் இருந்திருந்தாங்க.
ஆனால் ஒரு மிகப்பெரிய தோல்வியை மக்கள் பரிசாக கொடுத்தார்கள் சட்டமன்ற தேர்தலில் எண்பதில்.
ம் ம் ம்
எம்ஜிஆர் மீண்டும் வந்து பீனிக்ஸ் பறைப்பில் அடித்து வந்து மக்கள்கிட்ட வந்து வாக்கு கேட்டார்.
ம் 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 ம்
நான் என்ன தவறு செய்தேன், என்னை ஏன் பாராளுமன்ற தேர்தல் தோற்கடித்தீர்கள், அதனால் உங்கள்கிட்ட நியாயம் கேட்கிறேன், நீதி கேட்கிறேன் கேட்டார்.
ம் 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 ம்
மக்கள் நீதியை கொடுத்தாங்க. எண்பத்தொம்போது நமக்கு சப்ஜெக்ட் வருவோம். எண்பத்தொம்போதில் அதிமுகவில் ஏற்ற பிளவின் காரணமாக ஒரு வெற்றியை பெற்றார்கள். மீ இருங்க ஐயா நான் சொல்கிறேன்.
தொண்ணூற்றி ஆறு மறந்துட்டீங்க. ம்
மறுபடியும் தொண்ணூற்றி ஒன்றில் மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் பெறுறோம்.
ஆ ம்
தொண்ணூற்றி ஆறில் எங்கள் கட்சியிலே ஏற்படுத்த சில தவறான முடிவுகள், உதாரணத்துக்கு இந்த சுதாகரன் தத்தெடுப்பு விஷயம், காங்கிரஸ் கட்சியோடு அன்றைக்கு நாங்கள் வைத்த தவறான கூட்டணி விவகாரம்,
ம் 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 கூடா நட்பு கிட்ட முடிஞ்சிச்சா?
ஆமாம், அந்த மாதிரி ஒரு சூழல் எங்களை வந்து காலி பண்ணிச்சு.
ஓஹோ ஓஹோ சரி.
ஆனால் தொண்ணூற்றி எட்டில் பிஜேபியோட சேர்ந்து பாராளுமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பட்டான். அதை எங்கள் மறந்துடாதீங்க, ரெண்டே வருஷத்தில் ஒரு மிகப்பெரிய சரிவை சந்திக்கிறான்.
ம் சரி. ம்
ஆனால் தொண்ணூத்தெட்டில் மீண்டும் பிஜேபியோட கூட்டணி போட்டு ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறுறான்.
சரி.
மீண்டும் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறுறோம்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக ஆட்சிக்கு வருது.
ம் ம்
எப்படி வருது? நாங்கள் கொண்டு நாங்களே அட்மிட் பண்ணுறோம், நாங்கள் கொண்டு வந்த மதமாற்ற சட்டம், ஒரு சில விஷயங்கள், கோயிலில் ஆடு பலி வெட்டக்கூடாது, இப்படியெல்லாம் ஒரு சில விஷயங்களை நாங்கள் பண்ணதனுடைய விளைவு எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறில் அதுவும் ஒரு சொற்ப, நாங்கள் அறுபத்தாறு தொகுதியில் அப்பயே பிடிச்சோம்.
ம் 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 ம்
அறுபத்தோரு தொகுதியில் திமுகவுக்கு மக்கள் வந்து முழுமையான வெற்றியை கொடுக்கல.
அறுபத்தி ஓரு தொகுதியில்
ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் புரட்சி அம்மா அவர்கள்.
ம் இல்லை, நின்ற தொகுதிகளினுடைய எண்ணிக்கை என்னன்னு இருக்குல்ல சார். இப்போ முதலமைச்சர் இவ்வளோ ஃபுல் ஃபிளெட்ஜாக சொல்றாரு, நாங்கள் வந்து உறுதியாக நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்ட்டு.
இல்லை, நான் சொல்லிடுறேன், நான் இப்போ சொல்லிடுறேன். அதாவது ரெண்டாயிரத்தி ஆறில் மைனாரிட்டி கவர்மெண்ட் தான்.
ம் ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மீண்டும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆட்சிக்கு வந்து விட்டார். ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு பத்து வருஷம் திமுகவில் ஆட்சி கட்டில் ஏற முடியல.
ம்
மீண்டும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு எங்கள் இயக்கத்திலே ஏற்பட்ட சிறு சிறு சலசலப்புகள், எங்கள் இலக்கத்தை இயக்கத்தை விட்டு வெளியே போன துரோகிகளுடைய சூழ்ச்சியின் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே திமுகவுக்கு வெற்றி கிடைத்தது.
ம்
இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு மிகப்பெரிய பேர் இயக்கமாக, பெரும் இயக்கமாக, மக்கள் சக்தியை ஈர்க்கக்கூடிய இயக்கமாக இன்றைக்கு மாறிவிட்டது.
ம் ம் ம்
புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் ஒரு வல்லமைமிக்க தலைவராக, வலிமைமிக்க தலைவராக, பார்போற்றும் தலைவராக உயர்ந்து விட்டார்.
ஓ
இனிமேல் திமுகவுக்கு வெற்றி என்பதே கிடையாது.
ம்
இந்த ஆல்ரெடி இந்த திரா dravida model நீங்கள் சொல்கிறது மாதிரியே ஒன் பாயிண்ட் ஒன் மூலியமாக மக்கள் மிகப்பெரிய சஞ்சலங்களையும் நிம்மதியையும் இழந்து, வாழ்க்கையை இழந்து வாழ்க்கையை இழந்து தமிழ்நாட்டு மக்கள் ஒரு மிகப்பெரிய கோபத்திலையும் வெறுப்பின் உச்சத்திலையும் இருக்காங்க.
ஆனா அது இப்ப நீங்க தொடர் வெட் இல்ல சார், ஆ சரி. ஆனா அதுக்குண்டான சைனே தெரியலையே சார் கடந்த தேர்தல்கள்ல.
அதனால இல்லை, இருங்க இருங்க நான் சொல்கிறேன்.
ஆ
அதுக்குள்ளாவே இவர் வெந்த புள்ள வேல் வச்ச வேல் பாய்ச்சுற மாதிரி dravida model two point ஜீரோவுக்கு போயிட்டாரு.
ம் ம்
அதனால் மக்கள் இங்கே வந்து ஒரே ஒரு வெர்ஷன் தான் இனிமேல், அதிமுக வெர்ஷன், அம்மா வெர்ஷன்.
ம் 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 மோடி வெர்ஷன் இல்லையா, அமித்ஷா வெர்ஷன் இல்லையா?
மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் வந்து ஏங்க நாங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் தாங்க, அது மோடியோ அமித்ஷாவோ இங்கே நாங்கள் தான், இங்கே நாங்கள் தான், இங்கே நாங்கள் தான்.
டபுள் இன்ஜின் சர்க்கார். ஆ இல்ல, அமித்ஷா தானே அறி அமித்ஷா தானே அறிவிச்சாரு உங்க கூட்டணியை. இல்ல சார், அமித்ஷா தானே அறிவிச்சாரு உங்க கூட்டணியை.
ஏங்க அது மேட்டரில் அவங்க வந்து ஒரு தேசிய கட்சி. இப்போ நான் உங்கள் இல்லை இல்லை ஒரு நிமிஷம் நான் கேட்குறேன், மரியாதை மரியாதைக்குரிய இருங்க இருங்க மரியாதைக்குரிய மரி இல்லை இல்லை
ம் சரி, அருகில வந்து ஒரு உங்க கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தமிழ்நாட்டினுடைய இவரை நாங்க முன்னிலைப்படுத்தி தான் நாங்க வந்து தேர்தலை சந்திக்க போறோம்னு சொல்றீங்க. ஆனால் அந்த பிரஸ் மீட்ல அவர் வாயே திறக்கல.
இருங்க மரியாதைக்குரிய மரியாதைக்குரிய நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு மதச்சார்பற்ற கூட்டணிங்கிற பேரில் ஒரு கட்சிகளை, காங்கிரஸ் கட்சி மாதிரி, கம்யூனிஸ்ட் கட்சி மாதிரி, விடுதலை சிறுத்தை கட்சி மாதிரி ஒரு கூட்டணியை சேர்த்து எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறாரு.
ஆ ஆ சரி. ம் ஆமா. ம் ம் ம்
அப்போ மாற்று நாங்கள் ஒரு அணியை அமைச்சு தான் ஆனோம்.
ம்
நான் எனக்கு ஒரே ஒரு ஞாபகம் தான் வருது.
ம்.
அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒரு மிகப்பெரிய பிரபலமான நாடகம் இருக்குது, படம் இருக்குது.
ம். ம்.
அதில் வந்து நடிகை பத்மினி ஒரு ஒரு பாட்டு பாடுவார், போகாதே போகாதே என் கனவா பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு.
ம்.
அந்த நாள் ஞாபகம் வருது. உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? நாங்கள் எந்த கட்சியும் எங்களுக்கு ஒரு ஒரே சக்தி, ஒரே தீய சக்தி திமுக தோற்கடிக்கணும். எங்களுடைய ஒரே இலக்கு அதுதான்.
ம்.
நாங்கள் அவங்கள தோற்கடிக்கணும், அதுக்கு நாங்கள் அலைன்ஸ் போடுறோம்.
ம்.
நீங்கள் ஒன்றும் ஹரிச்சந்திரன் கிடையாதே, நீங்கள் ஒன்றும் நியாயவாணி கிடையாது.
ம்.
எந்த பிஜேபியோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் கூட்டணி போட்டு அஞ்சு வருஷம் மந்திரி சபையில் இருந்து மிகப்பெரிய அஞ்சு வருஷமாக த வந்து நீங்கள் மந்திரி சபையில் பெனிஃபிட்டர், நீங்கள் வந்து பயனாளர்கள்.
ம். ம்.
அதனால் நீங்கள் இந்த கேள்வி கேட்கறதுக்கே அருகதையே கிடையாது. அமித்ஷாவை பற்றியோ மோடியை பற்றியோ.
ம்.
நாங்கள் வந்து தேர்தல் கூட்டணி தான். எங்களுக்கு வந்து கொள்கை, நாங்கள் வந்து கொள் கொள்கையோடு எங்களுக்கு ஒத்துப்போகாது. நான் வந்து கூட்டணி இருக்கோம், எங்களுக்கு அவங்களுக்கு கொள்கை வேறுபாடு இருக்குது. நாங்கள் தேர்தலுக்கு திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தில் தான் நாங்கள் கூட்டணி போட்டிருக்கோம்.
ஓகே. முதற்கட்ட கருத்தா இருந்ததுன்னா திரு மன்னை ரமணி சார், இப்போ ஒரே நோக்கத்திற்காக நாங்கள் திமுகங்கிற தீய சக்தியை வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் நாங்கள் வந்து ஒன்றிணைஞ்சிருக்கிறோம். எங்களுடைய கூட்டணியை பார்த்து பயந்துருக்காரு முதலமைச்சர். இவ்வளோ காலம் நாங்கள் ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்து பிரிந்து கிடந்ததுனால எதிர்கட்சிகள் உங்களுக்கு மக்கள் வந்து அதை சிதறிய வாக்குகளால் வெற்றி பெற்றீங்க, இனி இந்த இருபத்தாறு தேர்தலோட உங்களுக்கு வந்து உங்கள் சகாப்தம் முடியுது அப்படின்ற ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க? இப்போ மீண்டும் எம்ஜிஆர் அவர்கள் வந்து எப்படி ஒரு தனி கட்சி ஆரம்பித்து ஒரு வனவாசம் போக வச்சாரோ கலைஞர் அவர்களை, அது போல ஒரு சூழ்நிலை இருபத்தாறு தேர்தல் முதல் எடப்பாடியார் அவர்கள் ஒரு ஃபீனிக்ஸ் பறவை போல ஒரு எழுந்து வந்துவாரா, எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது திமுகவை பற்றியும் கலைஞரை பற்றியும் பேச பேசுகிற பொழுது திமுகவில் இருக்கிற நபர்கள் பதில் சொன்னால்தான் சிறப்பாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் சகோதரர் சொன்ன அந்த பதிலுக்கு என்னுடைய கருத்தை நான் பதிவு செஞ்சாகணும்.
ம் ம்
அதாவது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணாவால் வார்த்தெடுக்கப்பட்டவர்.
ம்
அவர் அவர் வழியில் அவரோடு பயணித்தவர் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
ம்
ஆனால் கலைஞர் வந்து எப்படி ஆட்சிக்கு வந்தார், எப்படி ஆட்சியை பிடித்தார், அண்ணாவின் தம்பியாக எப்படி பரிணமித்தார், இந்த கருத்தியல் தளத்தில் பெரியார் பேசிய அரசியலை எத்தகைய ஒரு நெருக்கடியில் தாக்கு பிடித்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் தலைப்புச் செய்தியாக இருந்தவர் என்பது நாடறிந்த ஒன்று.
ம் ம்
அதிமுக திமுக காங்கிரசுக்கு பிறகு இந்த தமிழ்நாட்டை, அதாவது திராவிடம் பெரியார் என்கிற இந்த கொள்கையை மிக தெல்ல தெளிவாக நடைமுறைப்படுத்தி செயல்படுத்தி அந்த பெரியார் அரசியலை கட்டி காத்ததில் திமுகவுக்கு பெரும் பங்கு இருக்கு, அதிமுகவுக்கும் இருக்கு.
ம் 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 ம்
நாம் அதை மறுத்துவிட முடியாது.
ஓ.
ஆனால் திமுகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டில் எந்த சூழலிலும் நலிவடைந்து விடக்கூடாது என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எண்ணம்.
ம் ம் எண்ணம். ஓ.
ஆனால் திமுக அதிமுகவை வீழ்த்தியது, அதிமுக திமுகவை வீழ்த்தியது. அதிமுகவில் சில குளறுபடிகளால் திமுக வென்றது, திமுகவில் ஏற்பட்ட சில குளறுபடிகளால் அதிமுக வென்றது.
ம் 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 ம்
இப்படி மாறி மாறி வந்தது நான் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சகோதரர் சொன்னது போல தீய சக்தியை வீழ்த்துவோம் என்று சொன்னார்.
ம் ம்
அன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவர் கலைத்துறையில் எந்த அளவிற்கு பெரும் புகழோடு இருந்தார்.
ம்.
அன்றைக்கு இருந்த களச்சூழல் என்ன, அன்றைக்கு இருந்த அரசியல் சூழல் என்ன என்ன அன்றைக்கு எப்படி அவர் வெற்றி பெற்றார் என்பது ஒரு புறம்.
ம். ம்.
ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய களச்சூழல், இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் புரிதல், இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்களின் எண்ண ஓட்டங்கள் என்னவாக இருக்கிறது என்பதை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம். ம்.
இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இந்த மோடி பிரதமராக அறிவித்த போது அப்பவே விடுதலை சிறுத்தைகள் சொன்னோம், பிரதமர் நரேந்திர மோடி ஆனால் இந்த நாட்டுக்கு ஆபத்து, மதச்சார்பின்மைக்கு ஆபத்து, இஸ்லாமியர்களுக்கு ஆபத்து, அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து.
ம். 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 சரி.
நீங்க நடந்துகிட்டு இருக்கா?
இப்ப நீங்க இந்த இந்த சிஸ்டத்துல முன் வச்சீங்கல்ல, இது நாடாளுமன்ற தேர்தலுக்கு நிச்சயமா பொருந்தும்.
இல்ல இல்ல நான் சொல்லி முடிச்சிடறேன்.
நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற்றீங்க.
இல்ல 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 நான் சொல்ல இல்ல நான் நான்
நாற்பத்தி நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ் இந்த கடந்த தேர்தலில் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐம்பத்தி மூன்று சதவீதம் வந்துச்சு.
நான் என்ன சொல்ல வரேன்?
சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எப்படி ஒரு சொற்ப வாக்குகள்ல தான் நீங்க ஜெயிச்சீங்களோ அது மாதிரியான சூழ்நிலை தான் ஏற்படும் அவங்களோட வாதமா இருக்கு.
இல்லை நான் என்ன நான் நான் அதுதான் சொல்ல வரணும். இல்லை அதாவது அதை அதை அதைத்தான் அதைத்தான் நான் சொல்கிறேன்.
ம்.
தீய சக்தி அப்படின்னு த சகோதரர் சொல்லும்போது இன்றைக்கு மக்களால் மிக மிக தெல்ல தெளிவாக பேசப்படுகிற, எண்ணப்படுகிற, கருதப்படுகிற தீய சக்தி பாரதிய ஜனதா.
ம். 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 ம்.
ஒட்டுமொத்தத்திலே இந்தியாவிலிருந்து ஒட்டுமொத்தமாக மக்கள் மத்தியிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய கட்சி பிஜேபி.
ம்.
அது அன்னைக்கு அவர்கள் கொண்டு வரக்கூடிய சட்டங்கள் எதுவாக இருந்தாலும் மக்களுக்கு எதிரானது, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான, ஆமா எதிரானது.
ம். மோடி வருகைக்கு பிறகு சொல்றீங்களா? ஓ.
ஆனால் அந்த மோடியோடு மோடியா லேடியா மோதி பார்ப்போம் என்று கேட்ட மிகப்பெரிய ஒரு வீரமங்கை என்று சொல்லக்கூடிய அம்மையார் ஜெயலலிதா கேட்டார்கள்.
ம். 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 ம்.
அது இந்தியா முழுமைக்கும் மிகப்பெரிய விவாத பொருளாச்சு. ஆனால் இன்றைக்கு அமித்ஷா இங்கே வந்து பார்த்து, இல்லை அமித்ஷாவை முதல் முதலாக இவர் சென்று அண்ணன் எடப்பாடி அவர்கள் பார்த்து பார்த்ததிலிருந்து நமக்கு என்ன தெரியுது என்றால், அம்மாவின் ஆசி பெற்ற அப்படின்றத தாண்டி அமித்ஷாவின் ஆசி பெற்ற அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலை மிகப்பெரிய ஒரு வலிமை வாய்ந்த இயக்கம் அதிமுக.
ம். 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 ம்ஹும். ம்ஹும். ஓ.
அந்த இயக்கம் இன்றைக்கு பிஜேபியோட கைகோர்த்தது.
ம். ம்.
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவிற்கு நாங்கள் எதிர்க்கிறோமோ, அது கூடாது என்கிறோமோ, மக்கள் அப்படி பிஜேபியோடு கூட்டணி சேர்ந்தது.
ம். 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 ம்.
அதிமுக தொண்டர்களும் அதிமுகவினுடைய ஃபாலோ பண்ணக்கூடியவர்களும் அதை எதிர்க்கிறாங்க என்பது இன்றைக்கு இருக்கிற இந்த கூட்டணியிலிருந்து பேசப்படுகிறது.
ம். ம். இதுவே திமுக இதுவே திமுக செய்யக்கூடிய ஒரு பொய் பிரச்சாரம். பிஜேபி இங்க ஒரு வந்து தீண்டத்தகாத கட்சி எல்லாம் இப்ப கிடையாது. நாடாளுமன்ற தேர்தலே பாருங்க, நல்லாவே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. பதினெட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்குகள் வந்து தனிச்சு அவங்க வந்து ஒரு கூட்டணி அமைச்சே வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க.
அதாவது இது வந்து இல்லை இல்லை பி
இப்போ இப்ப எல்லாம் ஓரெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கோம். உங்களுடைய பொய் பிரச்சாரம் வரக்கூடிய தேர்தலில் எடுபடாது. மக்கள் வந்து ஆன்டி இன்கம்பன்சி உருவாயிருக்கு, அதை நாங்க வந்து உண்டு பண்ணுவோம்.
ஒரு யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். அதாவது அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இப்போ அண்மையில் நடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலாக இருக்கட்டும், கொஞ்சம் சொற்பமான வாக்கு வித்தியாசத்தில் தான் அதிமுக தோல்வி அடைஞ்சிச்சு எண்ணிக்கையின் அடிப்படையில்.
ம். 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 ம்.
ஆனால் பிஜேபி வலிமை பெறுவதற்கு, பிஜேபி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை பெறுவதற்கு அதிமுக காரணமா இல்லையா?
ம். ம். ம்.
பிஜேபிக்கு இங்க என்ன இருக்கு? பிஜேபி ஒட்டுமொத்தமாக அதான் மக்களால் புறக்கணிக்கப்பட்ட, மக்களால் புறந்தள்ளப்பட்ட ஒரு கட்சி.
ம். ம். ம்.
ஆனால் அதிமுக மீது ஏறி சவாரி செய்து அதிமுகவினுடைய வாக்கு வங்கியால் வெற்றி பெற்று அதிமுகவை பலவீனம் செய்துதான் பிஜேபியோட வேலை.
ம். ம். ம்.
அது உண்மையா இல்லையா?
ம்.
அது நடந்துகிட்டு இருக்கா இல்லையா? ஆனால் இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இன்றைக்கு அறுபத்தி அஞ்சு அறுபத்தொன்பது எம்எல்ஏ வச்சிருக்கிறாரு அண்ணன் எடப்பாடி அவர்கள்.
அறுபத்தாறு.
அறுபத்தாறு எம்எல்ஏ அண்ணன் எடப்பாடி வச்சிருக்கிறாரு.
மூன்று பேர் ஓபிஎஸ் ஆதரவு இருக்காங்க. இருபத்தி ரெண்டு இருபத்தி அறுபத்தி ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆமா இருக்கிறாங்க. இப்போ இந்த பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தால் அதிமுக வெற்றி பெறுமா?
ம்.
ஏன் வெற்றி பெறாதுன்னா, முன்னாள் முதலமைச்சர் அவர் என்ன இன்றைக்கு ஓபிஎஸ் அண்ணனோட எடப்பாடி பழனிசாமியோட நட்பா இருக்கிறாரா? இல்ல. அமமுக தலைவர் என்ன டிடிவி தினகரன் நட்பா இருக்கிறாரா?
ம். ம். ம்.
அம்மையார் சசிகலா இவங்க கூட உறவா இருக்கிறாங்களா?
ம்.
இப்போ இவ்வளவு பெரிய முரண் இருக்கு.
ம்.
சசிகலா வந்து அதிமுகவினுடைய மிகப்பெரிய பிம்பமா இருந்தவங்க, அம்மா அவர்களோடு நீண்ட காலம் பயணிச்சவங்க, அவர் இறுதி மூச்சு வரை அவரோட இருந்தவங்க, அவங்க இன்னைக்கு கூட இல்லை.
ம். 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 ம்.
ஆனால் இன்றைக்கு அதிமுக வந்து வலிமை பெறணும்னாக்கா பிஜேபியோட சேரக்கூடாது என்பது ஒரு கருத்து.
ம்.
ஆனால் அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தேர்தலை சந்திச்சாதான் வெற்றி பெற முடியும் குறைந்தபட்சம் அப்படிங்கிற வாய்ப்பு இங்கே வரணும்.
ம். ம். ம்.
ஆனால் அப்படிப்பட்ட வாய்ப்பு இருக்கா அப்படின்னா வாய்ப்பு இல்லை.
இல்ல, அதான் சொல்றாங்க. இப்போ பிஜேபி அழிச்சணும் அதிமுகவை, அதிமுக வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி, நீங்க ஏன் வந்து பிஜேபியை வளர்த்து விடுறீங்க, பிஜேபிக்கு நாலு எம்எல்ஏ ஆனது உங்களால தான் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்களே, அந்த கவலை உங்களுக்கு ஏன்? இது இந்த இது இந்த பேசுறது மூலியமாவே எங்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி, எங்களுடைய கூட்டணி ஃபார்ம் ஆயிடுச்சு, திமுக வீட்டுக்கு போக போகுது, அதை பய பயப்படுறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
அந்த கவ அந்த கவலை அதாவது விடுதலை விடுதலை சிறுத்தையினுடைய கருத்து திரும்ப திரும்ப நான் சொல்றேன், தலைவர் வந்து சொல்லிட்டு வராரு.
ம். சரி, ஓகே.
அதாவது அதிமுக என்பது பலவீனம் அடைந்து விடக்கூடாது.
ம்.
அதிமுக ஏன் பலவீனம் அடைந்து விடக்கூடாது என்றால் அது பெரியார் அரசியலை பேசிய ஒரு இயக்கம், திராவிடத்தை கட்டி காத்த ஒரு இயக்கம், மிக வலிமையான மாநில சுயாட்சியாக இருக்கட்டும், மொழிக்கான உரிமையாக இருக்கட்டும், இங்க மதச்சார்பின்மையை உறுதிப்படுத்துகிற கடைபிடிக்கிற கோட்பாடாக இருக்கட்டும், அதிமுக எந்த காலத்திலும் மதவாத சக்திகளுக்கு இடம் கொடுக்காமல் இருந்த ஒரு பேரியக்கம்.
ம். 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 சரி. ம். ம்.
அந்த இயக்கம் வலிமை இழந்து விடக்கூடாது, பிஜேபியோடு சேர்ந்து கரைந்து விடக்கூடாது, அவர்கள் கண்டிப்பாக கரைந்து போக செய்வார்கள்.
ம். ம்.
இதிலே குதிரை ஏறி சவாரி செய்து அவர்களை அழிப்பதற்கான அத்தனை வேலையையும் பிஜேபி செய்வார்கள்.
சரி. சரி. ஓகே.
எனவே அதிமுக பலவீனம் அடைந்து விடக்கூடாது என்பது விடுதலை சிறுத்தைகள் கைத்து நாங்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறோம்.
ஓகே. விடுதலை சிறுத்தைகள் என்ன கவலைப்படுறாங்க அப்படின்னா, அதிமுக பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தா அப்படின்னா அது முழுக்க வந்து உங்களுக்கு சரிவை நோக்கி, அழிவை நோக்கி அது வந்து அழைத்து சென்றோம். அதுக்கு பல மாநிலங்களுடைய உதாரணங்கள் கூட பல சபைகள்ல வந்து விடுதலை சிறுத்தைகளா இருக்கட்டும், எண்ணற்ற விஷயங்களை வந்து மேற்கோள் காட்டி தமிழகத்திலையும் உங்களை ஒண்ணு இல்லாம
மகாராஷ்டிராவில் என்னாச்சு
சகோதரர் இல்லை, எங்கள் எங்கள் கட்சி எங்கள் இயக்கத்தின் மீது மிகப்பெரிய அக்கறை, ரொம்ப ஒரு கரிசனம் வந்து மரியாதைக்குரிய இவர்களுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவனுக்கு உண்டு, அதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை.
ஆக்கிடுவாங்கன்ற பயத்தை தான் சொல்றாரு. ம். ம் ம்
ஆனால் மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் ரெண்டாயிரத்தி ஒன்றில் திமுகவோட கூட்டணி வச்சு இதே பிஜேபியுடைய வந்து கூட்டணி வச்சு சட்டமன்ற உறுப்பினர், இது வரலாறு.
ம் ஆமா ஆமா ம்
அதனால் ரெண்டு மூணு கருத்து பிரதர் சொன்னார். என்னென்னா, இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்குது, பாதிப்பு இருக்குது.
ம் ம்
இது வந்து மரியாதைக்குரிய நம்ம விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொள்கை மட்டும் கிடையாது, இந்தியா கூட்டணியில் உள்ள அத்தனை கட்சிகளும் இதை தான் சொல்கிறாங்க.
ம் ம்
இது ஒரு மிகப்பெரிய, அதாவது பிஜேபி இன்றைக்கு வந்து தொடர்ந்து மூணாவது முறை ஆட்சியில் இருக்குது. மொத்தமே வந்து ஒரு ஏழு எட்டு முறை தான் சட்டம் திருத்திருக்காங்க.
ம்
ஆனால் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த காலத்தில் இருநூத்தி ரெண்டு முறை சட்டம் திருத்திருக்காங்க அரசமைப்பு சட்டத்தை.
ம் சரி சரி
அதனால் இதெல்லாம் வந்து எதிர்கட்சியில் பேசக்கூடிய விஷயங்கள் தான்.
ம் ம்
அதனால் அரசமைப்பு சட்டத்துக்கு ஆபத்து, பாதுகாப்பு இல்லை.
ம்
அதாவதுங்க நாட்டுக்கு என்ன தேவை?
இல்லை சார், முன்னூற்றி எழுபது என்னைக்காவது நீக்கி நீக்கணும்னு
இன்னும் இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க இருங்க நாட்டுக்கு
இல்ல இல்ல சகோதர
சொல்லி காங்கிரஸ் என்னைக்காவது பேசியிருக்கா?
நாட்டுக்கு இருங்க
பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரணும்னு என்னைக்காவது பேசியிருக்கா?
இருங்க
மொட்டு
இல்ல இல்ல அதாவது
இருங்க நிறைய விஷயம் முரண்பாடான கருத்து இருங்க. பொது சிவில் சட்டத்தை இல்லை
சகோதரர் சொல்றாரா?
முன்னூற்றி எழுபதை நீக்கணும்னு காங்கிரஸ்
இல்ல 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 இல்ல
இந்த அது நம்ம இல்லை ஒரு
சொல்லியிருக்கா?
சகோதரர் சொல்றாரா?
நிமிஷம் இல்லை இல்லை நான் சொல்லி முடிச்சிடறேன். ரெண்டு மூணு கருத்து சொல்லியிருக்காரு, மூணு நான் சொல்லி முடிச்சிடறேன், அப்புறம் சொல்லுங்க.
இல்ல இல்ல ச
ம் ம்
ஒரு விஷயம், அதாவது இது வந்து காமனாக இந்தியா கூட்டணி சொல்லக்கூடிய விஷயம்தான்.
ஓகே. ம்
இது வந்து அரசியலுக்காக பேசப்படுவார்.
சரி.
இன்னொரு கருத்து, எங்கள் இயக்கம் பிரிந்து கிடக்கு அப்படின்னு சொல்றாரு.
ஆமா.
மரியாதைக்குரிய சசிகலா அம்மையாரை வந்து வந்து கட்சியில் நீங்கள் சேர்த்தாதான் உங்கள் இயக்கம் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாரு சகோதரன்.
ம்
இல்லை இல்லை இருங்க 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 இப்போ சொன்னீங்க இருங்க, அவங்கெல்லாம் பிரிஞ்சு கிடக்காங்க.
இல்ல நான் அப்படி அப்படி சொல்லல. இல்ல இல்ல அந்த நோக்கம் இல்ல இல்ல அவங்க அதாவது பிரிஞ்சு கிடக்குறாங்க.
நான் ஒரே ஒரு கருத்தை, இப்போ இது உங்க இல்லைங்க உங்க சப்ஜெக்ட் தான், நான் அதனால சொல்ல வர்றேன்.
அதாவது நான்
உங்க ஊரு நீங்க இல்லைங்க, நீங்க மன்னார்குடியை சேர்ந்தவர்.
இல்ல நான் சேர்த்தாதான்
ம்
மன்னார்குடியில மரியாதைக்குரிய சின்னம்மா, நாங்கள் அப்படிதான் சொல்லுவோம், எங்களுக்கு ஒன்றும் அதில் ஆட்சேபம் இல்லை.
ஓ சரி. ம்
அந்த அவங்க வந்து மிகப்பெரிய பவர் அம்மா கொடுத்துருந்தாங்க.
ம்
பவர்னா அவங்க வந்து அடுத்த கட்டத்தில் அம்மா கூட இருந்து மிகப்பெரிய செல்வாக்கை வச்சுருந்தாங்க.
ம்
அவ்வளோ பெரிய செல்வாக்கை வச்சிருக்கும் போதே மன்னார்குடியில் அதிமுக வெற்றி பெற்றதே கிடையாது.
ம்
சொந்த ஊர்லேயே கட்சியை வளர்க்காதவங்க எப்படி நாடு ஃபுல்லாக கட்சியை வளர்ப்பாங்க?
சரி.
இது ஒரு கொஸ்டின். அதாவதுங்க ஓபிஎஸ் சேர்க்கணும்னு சொல்றாரு. ஓபிஎஸ் ரெட்டலை இருங்க இருங்க
ஐயோ நான் சேர்க்கணும்னு
இல்ல சேர்க்கணும்னு
இருங்க இருங்க
சொல் இல்ல இல்ல
சொல்ல சார், உங்களை வந்து இது மாதிரியான பிரித்தாலய சூழ்ச்சி செய்து பாரதிய ஜனதா அந்த
ஆஹ்
இது
இடத்தை உங்களை பிடிக்க
நான்
உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு ஏங்க
பாக்குதுன்னு சொல்றாருன்றாரு.
இல்ல இல்ல இல்ல
நான் ஒன்று கேட்கிறேன்.
இல்ல சார், இந்த
இல்ல இல்ல இல்ல
மகா இல்லைங்க ஒரு நிமிஷம் இருங்க சார்.
தமிழ்நாடு வட வட இந்தியாவை போல வகுப்புவாத சக்திகளுக்கு பிளவுவாத சக்திகளுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது என்கிற ஒரு அக்கறை உணர்வோடு விடுதலை சிறுத்தைகள் உங்களுக்கு வந்து சுட்டி காட்டுறாங்க.
ஆ ஆ ஆ இல்லை நான் ஒன்று கேட்குறேன், நீங்க கூட்டணி வச்சு இருங்க, நீங்க கூட்டணி இல்ல இல்ல நீங்க கூட்டணி வச்சு வெற்றி பெற்று சட்டம்னா வகுப்புவாதம் கிடையாது.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். இல்ல
ம்
திமுக தொண்ணூத்தி ஒன்பதுல கூட்டணி வச்சு அஞ்சு வருஷம் பிஜேபி மந்திரி சபையில் இருந்தா வகுப்புவாதம் கிடையாது.
சார், அவங்க நிபந்தனை வச்சாங்க சார்.
நாங்க கூட்டணி வச்சா வகுப்புவாதமா?
சரி, நிபந்தனை
நாங்க
இது என்ன நியாயம்?
வச்சாங்கல்ல, நீங்க என்ன நிபந்தனை வச்சீங்க?
நாங்க நிபந்தனை வச்சோம்.
ஏன் ஏங்க
இல்ல
அமித்ஷாவோட மேடையிலேயே ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் சொன்னார்ல,
இருங்க இருங்க ஆமா
சரி
நீங்க அந்த மேடையிலேயே பிரகடனப்படுத்தணுமா கூடாதா?
இருங்க என்னங்க இருங்க இருங்க நான் சொல்றேன்.
இல்லப்பா சரிப்பா
பத்து மாசம் இன்னும் எலெக்ஷனுக்கு பதினோரு மாசம் இருக்கு.
சரி, ஓகே,
இப்பதான் நாங்க அலையன்ஸே சேர்ந்திருக்கோம்.
சரி, சரிங்க sir, okay okay
இன்னும் கூட்டணி வந்து இறுதி ஆகல. யார் யார் கூட்டணி இருக்க போற, இன்னும் ரெண்டு கட்சியினுடைய உயர்மட்ட குழு கூடும், இன்னும் நாங்க போராட்ட காலத்துக்கு போனோம்.
okay okay okay
திமுக என்ற கட்சி இன்னைக்கு மிகப்பெரிய ஊழலை ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கனிம வளத்தை கொள்ளையடிச்சு ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கோடி கொள்ளையடிச்சிட்டாங்க.
okay சரி. ஓ
அதற்கெல்லாம் ஒரு முழு விசாரணை தேவை. போராட்ட காலத்துக்கு நாங்க போனோம்.
ம்
நாங்க அந்த வேலையில் இருக்கும்போது நீங்க கூட்டணி குறைந்தபட்ச செயல் திட்டம் இதெல்லாம் எலெக்ஷன் வரும்போது நாங்க பண்ற வேலை.
இல்ல அப்படி
இதையே ஒரு நிமிஷம், இதையே நீங்க வந்து நான் என்ன சொல்றேன், உங்களுடைய கட்சியை உங்களுடைய வீகம் என்ன நீங்க அறிவிச்சிட்டீங்க Dravida model two point zero.
ம் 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 ஆமா.
உங்க திட்டங்களை சொல்லி கேளுங்க.
ம்
நாங்க மல் இப்போ நாங்க சொல்லுவோம், நாங்கள் வந்து தாலிக்கு தங்கம் கொடுத்தா, லேப்டாப் கொடுத்தா, சைக்கிள் கொடுத்தா, மினி மினி கிளினிக் கொண்டு வந்தோம், நாங்கள் வந்து இது இது நமக்கு இது இந்த சாரி மழலை சேமிப்பு திட்டம் கொண்டு வந்தான், குடிமராமத்து திட்டம் கொண்டு வந்தான், மகளிருக்கு காவல் நிலையம் கொண்டு வந்தான், தொட்டில் இப்படி வந்து நாங்கள் சொல்லிட்டே இருப்போம்.
ம் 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 சரி.
எங்கள் திட்டத்தை அம்மாவுடைய இந்த பூமி உள்ளவரே எங்கள் புகழை சொல்லி இருங்க.
ம் இல்லை சார். ஆ
எங்க அந்த மாதிரி நீங்க என்ன செஞ்சீங்க, உங்களுடைய க கூட்டணி கட்சியான க திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செஞ்சீங்க, உங்க கொள்கையை கேளுங்க.
இல்ல இல்ல நான் இப்போ நாங்க இல்ல இல்ல ஆ இதுதான் இப்போ சகோதரருக்கு சகோதரர் நான் என்ன
நீங்க ஏன் அதிமுக பத்தி கவலைப்படுறீங்க? நீங்க ஏன் பிஜேபி கூட்டணி வந்துக்க? இப்ப நாம சுத்தமா இருக்கணும். இப்ப இந்த மாதிரி இந்த
ஓகே.
சொல்றேன்னா, இல்ல இல்ல சகோ இல்ல இல்ல நான் கவலைன்றது என்ன தெரியுமா சொன்னீங்களா, இந்த அதாவது திட்டங்களை கொடுத்து அதிலிருந்து நாம வந்து வாக்கு பெறுவது திட்டங்கள் மூலமா.
மாதிரி நான் என்ன கேட்கிறேன்னா, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இல்ல இல்ல இருங்க, ஒரே ஒரே இல்ல ஒரே நிமிஷம் இருங்க.
இதை ஒரு டூ மினிட்ஸ் டூ மினிட்ஸ் முடிச்சிடறேன்.
நீங்க சொன்னீங்களா, அதாவது எங்களுக்கு இருக்கிற கவலை எல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டில் மிகப்பெரிய ஆபத்து சூழ்ந்திருக்கிறது.
இப்ப இல்ல இல்ல அததான் சொல்றேன்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. அதாவது இந்தியாவை ஒட்டுமொத்தமாக கபலீகரம் செய்வதற்காக அரசியலமைப்பு சட்டத்தை ஒட்டுமொத்த ஒட்டுமொத்தமாக அழித்துழித்து விட்டு மனு சட்டத்தை கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய திட்டம் தீட்டுகிறார்கள். அந்த திட்ட சதிகாரர்களோடு அதிமுக கரைந்து விடக்கூடாது. எங்களுக்கு இருக்கிற கவலை. நீங்க சொன்னது போல இங்கே இருக்கக்கூடிய வந்து கட்டணமில்லா பேருந்து, மகளிர் உதவித்தொகை, இங்கே இருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு மருத்துவம், இது மாதிரி பல திட்டங்களை திமுக கொண்டு வந்திருக்கு. ஆனால் எங்களுக்கு என்ன கவலைன்னா, மதசார்பற்ற இந்த கருத்தியலை, மதச்சார்பின்மையை நாம் பாதுகாக்க வேண்டும். இங்கே சனாதனம், இங்கே இருக்கக்கூடிய மனிதன் உயர்வு தாழ்வு என்கிற பிரிவினையை இங்கே கொண்டு வந்து இங்க மனித குலத்தை ஒட்டுமொத்தமாக அழிக்கிற சக்தியோடு திராவிடம் பேசி நீங்கள், பெரியாரியம் பேசி நீங்கள், நீங்கள் வந்து அதை வந்து தயவு செஞ்சு நான் சொல்றேன், நீங்க பிஜேபியோடு உங்களுக்கு இருக்கிற வலிமையை நீங்க இழந்து விடாதீர்கள் என்கிற
சரி, ஓகே ஓகே ஓகே. இப்ப நல்லா பேசுறீங்க.
இப்போ
ஒரே கவலை தான் எனக்கு.
இல்ல இப்ப நான் சொல்றேன், பதில் சொல்லிடுறேன்.
எனக்கு என்ன இல்ல ஒரு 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 நிமிடம் நான் முடிச்சிடறேன். எனக்கு என்ன கேள்வினா சார், இப்போ அதிமுகவில் உள்ள கரிசனப்பட்டு அது அழிந்து விடக்கூடாது, தேய்ந்து விடக்கூடாது, பிஜேபியோட கூட்டணி, ஏன் வந்து விடுதலை சிறுத்தைகள் ஒரு மாற்று ஃபோர்ஸா வந்து தமிழகத்தில் வரக்கூடாது? ஒரு பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்த ஒரு மாபெரும் தலைவர், ஒரு தமிழ் இனத்தை சார்ந்தவர், அவர் ஒரு தமிழர் நலத்துக்காக பேசக்கூடியவர், அவர் ஏன் தான் தான் ஒரு மாற்று சக்தியாக வந்து முன்னிலைப்படுத்தக்கூடாது? திரு சீமான் போலவோ இன்னும் எண்ணற்ற சக்திகள் இருக்காங்க. ஏன் வந்து ஒரு கட்சியினுடைய ஒரு ஒற்றுமையாக இருக்கிறார்கள்?
இல்ல எனக்கு பதில் பதில் சொல்ல வாய்ப்பு நான் நிறைய சொல்லியிருக்காரு, அதுக்கு பதில் சொல்லணும்.
ஒரு நிச்சயமா வாய்ப்பு தானே, இதுக்கு ஒரு பதில பதில் சொல்லுங்க.
இல்லை, அதாவது அண்ணன் திருமாவளவனை பொறுத்தவரை கிட்டத்தட்ட முப்ப முப்பத்தைந்து ஆண்டு காலம் இந்த அரசியலிலே இருக்கிறார்.
ம் ம் ம்
அண்ணன் திருமாவளவன் நட கடந்து வந்த பாதை வேற எந்த தலைவர்களாலும் நடந்து வரப்பட்டதல்ல.
ம் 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 ம்
ஆனால் இந்த சமூகத்தில், இந்த அரசியல் களத்தில் யதார்த்த நிலையை புரிந்து கொண்டு அரசியல் பேசக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்த தலைவர் அண்ணன் திருமாவளவன்.
ம் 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 ஓகே.
நான் தான் அடுத்த முதல்வர் என்று சொல்வதற்கு ஒன்றும் பெரிதல்ல.
ம்
ஆனால் நான் அடுத்த முதல்வர் என்று சொல்வதற்கான களச்சூழல் இங்கு என்னவாக இருக்கிறது?
ம்.
களச்சூழலை அறிந்து இங்கு இருக்கக்கூடிய யதார்த்தத்தை புரிந்து அரசியல் சார்ந்து மக்கள் நலன் சார்ந்து பேசக்கூடிய இடத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். மக்கள் அங்கீகரித்தால் நான் முதல்வர் தான், அது எந்த மாற்று கருத்து இல்லை. வடிவேல் சொல்வது போல நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் வண்டியில் ஏற இடத்துல நாங்கள் இல்லை.
சரி.
ஆனால் எங்கள் அரசியல், நாங்கள் பேசக்கூடிய அரசியல், நாங்கள் முன்வைக்கக்கூடிய கருத்தியல், எங்களுடைய கோட்பாடு ஒரு நாள் மக்கள் ஏற்பார்கள்.
ம்.
அன்றைக்கு அண்ணன் திருமாவளவன் மக்களால் அங்கீகரிக்கப்படுவார்.
களச்சூழலை புரிந்து நீங்க செயல்பட்டீங்கன்னு சொல்றீங்க.
ஆமா.
ரொம்ப நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.